ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போகிறோம்னா 10 பட்டி காட்டன் தான் பார்க்க போகிறோம். 10 பட்டி காட்டனில் கலர்ஸ் நிறையா வந்திருக்கு. நம்ம 10 பட்டி காட்டன் பார்க்கலாம், சரிங்களா? நிறைய கலர்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. சாரி நம்பர் 1 ஃபஸ்ட்டு சாரீங்க, ஆரஞ்சு கலரு. ஓப்பன் பார்ப்போமா? இல்லை, செக் பண்ணவே மாட்டேங்கிறேன். சாரியோட ஓப்பன் வியூ தான். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். சாரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி வரும், டிசைன் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் ப்ளவுஸ் வந்துடும். சாரி ஃபுல் வியூ பார்த்துருப்பீங்க. இந்த ப்ளவுஸ் விட்டுருக்கோம். ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர் இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. இதோட ஷார்ட்ஸ், இதோட வீடியோ மட்டும்தான் பீக்கில் போகிறது. 10 பட்டி காட்டன், ரெட் பட்டி காட்டன், ரெட் பட்டி காட்டன். இது நல்லா ப்ளூ கலருங்க. இது நல்லா மரக்கலர். ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வருது. வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. குரூப் லிங்க்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா 425 ரூபாங்க. இதெல்லாம் சொல்லவே இல்லை, 425 ரூபாங்க. நீங்கள் வீடியோ முன்னாடியே பார்த்துருந்தீங்கன்னா ஒரு ரேட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 425 ரூபா. ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாக பண்ணுறோங்க. ஃப்ரீ ஷிப்பிங் தான். தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். நேற்று இந்த சாரி தான் ஓப்பன் வியூ போட்டோம் இந்த ஷார்ட்ஸில். இது பார்த்தீங்கன்னா 10 பட்டி காட்டன்ல இது வேறு டிசைனுங்க. அன்னப்பறவைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டிசைனு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 1 மீட்ரு வந்துடும். சாரி 5.5 மீட்ரு வந்துடும். இதே அதே ரேட்டு தான், 425 ரூபாங்க. அதே 10 பட்டி காட்டனில் டிசைன் தான் இது, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெந்தய கலருங்க. வெந்தய கலரும் சிகப்பு கலரும் கலந்த மாதிரி 425 ரூபா தாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீ தான். இந்த கலர் கருப்பு கிடையாதுங்க, யானை கருப்புன்னு சொல்லுவோம்ல அந்த கலருங்க. கருப்பு கிடையாது. கருப்புன்னு நினச்சி நிறைய பேர் புக் பண்ணுறதில்ல. கருப்பான்னு கேட்குறீங்க, யானை கருப்புன்னு சொல்லுவோம்ல அந்த கருப்பு தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க கீழே குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு குரூப்பில் ஃபோட்டோஸ் வரும், ஃபார்வர்ட் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ரீசெல்லர்ஸ் இருந்தால் தனியாக நான் ரீசெல்லர்ஸ்ன்னு சொல்லி அனுப்புங்க. க்ரீன் கலருங்க, பாசி பயிர் க்ரீன் சொல்லுவோம்ல அந்த கலர். ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும், கான்ட்ராஸ்டாக வந்துடும். சாரீ 5.5 மீட்ரு, ப்ளவுஸ் 1 மீட்ரு வந்துடும். ரீசெல்லர்ஸ் குரூப்பில் இருந்தீங்கன்னா ரீசெல்லர்ஸ்ன்னு சொல்லி நீங்கள் ஆர்டர் போடும்போது மென்ஷன் பண்ணுங்க. ஒரு சேலை ரெண்டு சேலை எடுக்கிறவங்களுக்கு நிறைய ஆஃபர் பண்ணி தரோம். நீங்கள் சொல்லி ஆர்டர் போடுங்க, எத்தனை சாரின்னு சொல்லி ஆர்டர் போடுங்க. ஆனால் சிங்கிள் சாரீ ஆர்டர் போடுறவங்களுக்கு 425 ரூபா தான். 425 ரூபா ஷிப்பிங் ஃப்ரீ. கீழே ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வருது, வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். இது நல்லா வான blue, sea blue colour, yellow colour blouse. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க, இல்லைன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாங்க. ஓகேங்க, பாய்ங்க.